வணக்கம் நண்பர்களே. இந்த vitamin D அப்படின்னா எலும்புக்கு அப்படியே ஸ்ட்ரென்த் கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் விட்டமின் டிக்கு எலும்பு ஸ்ட்ரென்த்து தவிர இன்னும் முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் உடம்புல ஒரு பத்து ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அது தெரியுமா? அதை பற்றி நம்ம இந்த காணொலியில் விரிவாக பேசலாம். முதல்ல விட்டமின் டினா என்னன்னு பார்த்துருவோங்க. விட்டமின் டிங்கிறது நம்ம ஒரு உடம்புக்கு தேவையான ஒரு முக்கியமான ஹார்மோன். அது வைட்டமின் ஏதோ சத்து அப்படின்னு நம்ம சொன்னாலும் அது உடம்புக்கு தேவையான முக்கியமான ஹார்மோன். மற்ற எல்லா வைட்டமினும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் நம்ம சாப்பிட்ற உணவுகள்லேருந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் vitamin D முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சாப்பிட்ற உணவுகள்லேருந்து கிடைக்கிறத விட நம்ம உடம்பாலேயே வந்து உற்பத்தி பண்ணிக்க முடியும். ஸோ இந்த விட்டமின் டியோட முக்கியமான ஃபங்க்ஷன் என்ன பார்ப்போம். இந்த விட்டமின் டியோட முக்கியமான ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல கால்சியம் மற்றும் ஃபாஸ்பரஸ் இதோட அளவுகளை சீராக வைக்கிறது. எதுக்காக? நம்ம எலும்பு இருக்குது சரிங்களா, எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அதில் கால்சியம் ஃபாஸ்பரஸ் இந்த மினரல்ஸ் சரிங்களா, இந்த தாது பொருட்கள் வந்து கரெக்டான அளவில் இருக்கிறதுனால தான் எலும்பு வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த கால்சியம் ஃபாஸ்பரஸ் மினரலைசேஷன் நடக்கிறதுக்கு நமக்கு vitamin D மெயினாக உறுதுணையாக இருக்குது. ஸோ மெயினாக எலும்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால்சியம் சரியான அளவில் சேர்கிறதுக்கு ரத்தத்தில் சரியான அளவில் கால்சியம் இருக்கணும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு vitamin D பல்வேறு வகையில் உதவுதுங்க. vitamin D வந்து உணவில் நமக்கு கால்சியம் இருக்கக்கூடிய பொருட்கள் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து நம்ம குடலில் அப்சார்ப் ஆகி ரத்தத்தில் கலக்கிறதுக்கு உதவுது, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிட்னியில் உங்களுக்கு யூரினில் கால்சியம் வெளியே போகிறத தடுத்து ரத்தத்தில் கால்சியம் அளவுகளை அதிகம் பண்ணுது. மெயினாக ஃபாஸ்பேட் அளவுகளையும் யூரினில் வெளியே போக விடாமல் தடுத்து ரத்தத்தில் ஃபாஸ்பேட் அளவுகளை அதிகம் பண்ணுது. ஸோ வயிற்றில் நமக்கு அதிக கால்சியமை உறிஞ்சறதுக்கு ஹெல்ப் பண்ணுது, கிட்னியில் யூரின் வழியாக அதிக கால்சியம் வெளியேறாமல் தடுக்குது. இந்த ரெண்டு மூலமாகவும் உங்களுக்கு ரத்தத்தில் கால்சியம் ஃபாஸ்பேட் அளவுகளை அதிகம் பண்ணுது. இது மூலமாகவும் வேறு சில மெக்கானிசம் மூலமாகவும் உங்களுக்கு போன் மினரலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எலும்பு செல்கள் ஆஸ்டியோபிளாஸ்ட்னு சொல்லுவோம். அதுலேருந்து தான் வந்து உங்களுக்கு எலும்பு வந்து நமக்கு ஃபார்ம் ஆகுது. அதில் உங்களுக்கு இந்த கால்சியம் மற்றும் ஃபாஸ்பரஸ் போய் படியறதுக்கு அது வந்து ஒரு இன்டைரக்டாக ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது மூலமாக தான் உங்களுக்கு vitamin D நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது அப்போ எல்லாத்துக்கும் தெரியும். குழந்தைங்களுக்கு vitamin D தீவிர தட்டுப்பாடு ஏற்பட்டால் ரிக்கெட்ஸ் அப்படின்னு ஒரு நோய் வருங்க. உங்களுக்கு சிவியராக கை கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீக்கம், கால்லாம் வந்து வளைஞ்சு போகிறது, அப்புறம் வந்து எலும்புலலாம் நிறையா வந்து வீக்னஸ் இந்த மாதிரி வரும். இந்த ரிக்கெட்ஸுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்க போய் தான் உங்களுக்கு விட்டமின் டின்னு ஒரு ஹார்மோன் இருக்குங்கிறதே ஒரு நூறு வருஷம் முன்னாடி கண்டுபிடிச்சாங்க ஆராய்ச்சியாளர்கள். ஸோ அந்தளவுக்கு எலும்போட இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதே மாதிரி வயசானவங்களுக்கு உங்களுக்கு vitamin D தீவிர குறைபாடு இருந்தால் ஆஸ்டியோ மலேசியா அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா. சிங்கப்பூர் மலேசியா இல்லை, இது ஆஸ்டியோ மலேசியா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த vitamin D குறைபாட்டுனால எலும்பு வந்து பயங்கர போரஸ் அப்படின்னு சொல்லுவோம். போரஸ்னால் என்னென்னா அதிகமாக அந்த கால்சியம்லாம் படியாமல் அப்படியே பொற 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 பொறன்னு உங்களுக்கு அப்படியே ஒரு சும்மா ரஸ்க் பிஸ்கட் மாதிரி ஆகிடுங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா டக்குன்னு நீங்கள் விழுந்தாங்க அப்படின்னா வயசானவங்களோட எலும்பு வந்து முறிஞ்சிரும். ஸோ வயதானவர்களுக்கு விட்டமின் D குறைபாடு ஏற்பட்டால் எலும்பு வந்து பயங்கர வீக்னஸ் ஆகிடும். ஸோ இதுதான் ஆஸ்டியோமலேசியா. ஸோ குழந்தைங்களுக்கு ரிக்கெட்ஸ், பெரியவங்களுக்கு ஆஸ்டியோமலேசியா, இந்த மாதிரி ரெண்டு பிரச்சனைகள் விட்டமின் D தட்டுப்பாடுனால ஏற்படும். ஸோ அப்போ எலும்போட ஹெல்த்துக்கு விட்டமின் D பயங்கரமான முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனால் இது இல்லாமல் முக்கியமான பத்து ஃபங்க்ஷன்ஸ் நம்ம உடம்புல விட்டமின் டிக்கு இருக்குது. என்னன்னு பார்த்துருவோம். விட்டமின் D பொதுவாக நம்ம உடம்புல விட்டமின் D ரிசெப்டார் விடிஆர்னு சொல்லுவோம். அது மூலமாக தான் உடம்புல ஆக்ஷன் இருக்குது. ஆனால் பொதுவாக மக்கள் நினைக்கிற மாதிரி விட்டமின் D ரிசெப்டாருங்கிறது எலும்பில் மட்டும் இல்லை, உடம்புல இருக்கிற கிட்டத்தட்ட அனைத்து செல்கள்லையும் விட்டமின் D ரிசெப்டார் இருக்குது. ஒரு சந்தேகம் வரலாம், அது எலும்புக்கு தான் அது மெயின் ஃபங்க்ஷன்னா அப்புறம் எதுக்கு உடம்புல இருக்கிற எல்லா செல்கள்லையும் இந்த விட்டமின் D ரிசெப்டார் இருக்குது அப்படின்னா, அது எலும்பு அப்படிங்கிறத தாண்டி வேறு நிறையா லெவலில் அது நிறைய ரோல் இருக்குது. நம்ம ஜீன்ஸ் வந்து கரெக்டாக எக்ஸ்பிரஸ் ஆகிறதுல, சரிங்களா, நம்ம இம்யூன் சிஸ்டமில் அது மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னு ஒவ்வொன்றா பார்த்துருவோம். நம்பர் ஒன், உங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் மாடுலேஷன் அப்படின்னா என்னென்னா, முக்கியமாக நம்ம நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறோம். நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியில் உங்களுக்கு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய நிறைய செல்கள் இருக்குங்க. டென்ட்ரைட்டிக் செல்ஸ், மாக்ரோஃபேஜஸ், சரிங்களா, நேச்சுரல் கில்லர் செல்ஸ், அப்புறம் பி செல்ஸ், டி செல்ஸ், அந்த மாதிரி லிம்போசைட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. இது அனைத்துலேயும் விட்டமின் D ரிசெப்டார்ஸ் இருக்குது, சரிங்களா. ஸோ இது கரெக்டாக உங்களுக்கு அந்த நம்ம அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இந்த செல்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கிருமி வரப்போ கரெக்டாக கண்டுபிடிச்சி உங்களுக்கு இதுதான் கிருமி அப்படின்னு இம்யூன் சிஸ்டமை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, அதை செயல்படுத்தி உங்களுக்கு நோய் எதிர்ப்பு நிலை உருவாகிறதுக்கு இது வந்து ஒரு முக்கியமான விட்டமின் D ஒரு பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில ஆராய்ச்சிகளில் விட்டமின் D குறைவாக இருக்கக்கூடியவர்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது, இன்ஃபெக்ஷன்ஸ் அந்த மாதிரி வரதா வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா விட்டமின் D அடிக்கடி எடுத்துக்கிட்டால் நமக்கு இன்ஃபெக்ஷனே வராதா, சளியே பிடிக்காதா, காய்ச்சலே வராதானா? அதில் கேள்விக்குறியான பதில்கள் இருக்குங்க. அதாவது நம்ம விட்டமின் D நம்ம ஓரளவுக்கு நம்ம சப்ளிமெண்டேஷன் மூலமாக, மாத்திரை மூலமாக எடுத்துக்கிட்டால் கூட அந்த அளவுக்கு சளி அடிக்கடி பிடிக்கிறதுலையோ அல்லது சளி எவ்வளோ நாள் இருக்குங்கிறதுலையோ பெரிதாக மாற்றம் வரவில்லைன்னு நிறைய ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஆனாலும் நமக்கு முக்கியமாக ஒரு இம்யூன் சிஸ்டமோட எஃபெக்டை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பங்கு வகிக்குதுன்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ அதனால் ஒரு அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க இதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம், விட்டமின் D சப்ளிமெண்டேஷன் அல்லது இயற்கையான சோர்சஸ் மூலமாக விட்டமின் D கிடைக்கிறதுக்கு. ரெண்டாவது மசில் ஹெல்த், சரிங்களா. விட்டமின் D குறைபாடு இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மசில் வீக்னஸ்ஸு, அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா தசை வலி, அப்புறம் வந்து அடிக்கடி விழுகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதா ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால் வயதானவர்களுக்கு அடிக்கடி விழுறாங்க அல்லது சோர்வாக இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டமின் டியோட கால்சியம் சேர்த்து கொடுக்கறது அவங்களுக்கு கட்டாயம் எலும்புக்கும் உதவும், அதோடு சேர்ந்து நம்ம தசைகளுக்கும் ஒரு பூஸ்ட் கொடுக்கலாம். வயதானவர்களுக்கு பண்ண சில ஆராய்ச்சிகளில் அவங்க அடிக்கடி விழுறது, அப்புறம் அவங்களுடைய பேலன்ஸ், உங்களுக்கு தடுமாறாமல் நடக்கிறது, இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணதாக சில ஆராய்ச்சிகளில் நிரூபணமாயிருக்கு. மூணாவது ஆட்டோ இம்யூன் நோய்கள். நாம் இம்யூன் சிஸ்டத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியில் முக்கியமான கிருமிகளுக்கு எதிராக ஃபைட் பண்ணுறதுக்கு vitamin D உதவி பண்ணுதுன்னு பார்த்தோம். ஆனால் அதே மாதிரி ஆட்டோ இம்யூன் நோய்கள்னு இருக்குங்க. Type one diabetes, multiple sclerosis, இந்த மாதிரி நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியே நம்ம உடம்பு செல்களையே அழிக்கிறது ஆட்டோ இம்யூன் நோய்கள். vitamin D குறைபாடு இருக்கிறவங்களுக்கு பொதுவாக இந்த டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்புறம் மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் மாதிரியான ஆட்டோ இம்யூன் நோய்களோட விகிதம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சில ஆராய்ச்சிகளில் vitamin D லெவல்ஸை கரெக்டாக பார்த்துக்கிட்டா இந்த ஆட்டோ இம்யூன் நோய்களோட வரக்கான இன்சிடென்ட்ஸ் வந்து குறையலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஆனால் இது எல்லா ஆராய்ச்சிகள்லையும் இந்த ரிசல்ட்ஸ் வந்து ரெப்ளிகேட் ஆகலை. பட் ஸ்டில் இது வந்து ஒரு vitamin D சாதாரண ஒரு வைட்டமின் தான். ஸோ அதில் ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் வந்தாலும் அது ஒரு ஒர்த் கன்சிடரிங் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை வச்சு முக்கியமாக வைட்டல் ட்ரையல் அப்படின்னு ஒன்று ஆராய்ச்சி பண்ணாங்க. அதில் கொஞ்சம் ஆட்டோஇம்யூன் நோய்களோட விகிதம் கொஞ்சம் ஒரு சிறிய அளவில் குறைஞ்சிருக்கிறதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தெரிய வந்துச்சு. நாலாவது சர்க்கரை நோய், சரிங்களா? சர்க்கரை நோய்க்கும் விட்டமின் டிக்கும் ஒரு ஒரு முக்கியமான லிங்க் இருக்கிறதா தெரிய வந்திருக்குங்க. பொதுவாக vitamin D தட்டுப்பாடு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சர்க்கரை நோய், ப்ரீ டயபெட்டிஸோட விகிதம் அதிகமாக இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. ஆனால் ஆராய்ச்சிகளில் இரண்டு வெவ்வேறு மாதிரியான முடிவுகள் வந்திருக்கு. அதாவது ப்ரீ டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு vitamin D கொடுத்து பார்த்ததுல கொஞ்சம் டயபெட்டிஸாக மாறுறதுக்கான விகிதம் குறையதா தெரிய வந்திருக்கு. ஆனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு உங்களுக்கு vitamin D கொடுக்கறதுனால ஓவராலாக சர்க்கரை அளவுகள்லாம் ஒன்றும் பெருசாக குறையலை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது கார்டியோவாஸ்குலர் ஹெல்த் அப்படின்னா என்னென்னா, நம்ம இரத்த குழாய், நம்ம இருதயம், அதுக்கான ஹெல்த்துக்கு vitamin D குறைபாடு இருக்கிறவங்களுக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கு இது மாதிரியான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா வந்திருக்கு. ஆனால் அதே சமயத்தில் vitamin D சத்து மருந்து உள்ளே கொடுத்து பார்த்தப்ப அவங்களுக்கு பெருசாக வந்து ஹார்ட் அட்டாக் வரது வந்து குறையல அப்படின்னு தெரிய வந்திருக்கு. vitamin D குறைபாடு இருந்தால் சுகர் வருது அல்லது வந்து ஹார்ட் ப்ராப்ளம் அதிகமாகுதுன்னா அப்போ vitamin D கொடுத்தா அதெல்லாம் குறையணும்ல, அது ஏன் குறையல அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இது காசல் ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்படின்னா என்னதுங்க காசல் ரிலேஷன்ஷிப்னா என்னென்னா, இப்போ பொதுவாக vitamin D இயற்கையாக யாருக்கு கம்மியாக இருக்கும்? வெளியவே நடக்காதவங்களுக்கு, அப்புறம் வந்து பெருமா வந்து பெருசாக வேலை செய்யாதவங்களுக்கு, வெயிலில் வந்து படாதவங்களுக்கு. ஸோ அதிகமாக வேலை செய்யாதவங்களுக்கு தான் உங்களுக்கு பொதுவாக vitamin D இயற்கையாக கம்மியாக இருக்கும். பொதுவாக பெருசாக வேலை செய்யாதவங்க, வெயிலே நடக்காதவங்களுக்கு என்ன ஆகும்? ஓவராலாக ஆரோக்கியம் கம்மியாக தானே இருக்கும். சர்க்கரை நோய் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கும், பிபி வரத்துக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கும். அதனால் விட்டமின் டியும் கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு வெறும் விட்டமின் டியை மட்டும் கொடுக்கறதுனால அவங்களுக்கு எல்லாமே இம்ப்ரூவ் ஆயிராது. அவங்கள வெளியே நடக்க வச்சு எக்ஸ்போஷர் அதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணாதான், அவங்களுக்கு வேலை அதிகம் பண்ணாதான் அதிகமாகும். ஸோ vitamin டிக்கு இதுக்கும் சில ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரி தோன்றினாலும் ஜஸ்ட்டு vitamin D சத்து மாத்திரையை கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஹார்ட்டும் சர்க்கரையும் வந்து சரியாகாது. அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் மொபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும், அவங்கள எக்ஸசைஸ் பண்ண வைக்கணும், வெளியே நடக்க வைக்கணும். இதெல்லாம் பண்ணால் தான் அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த விஷயத்தில் இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ vitamin D மேஜிக் மருந்துன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு விட்டமின் D மாத்திரை கொடுத்துட்டா எல்லா நோய்களும் ஓடி போயிடும் அப்படின்னும் நினச்சிக்கூடாது. ஆறாவது முக்கியமாக கேன்சர் ப்ரிவென்ஷன். சில ஆராய்ச்சிகளில் உங்களுக்கு சில வகையான கேன்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விட்டமின் D தட்டுப்பாடு இருக்கிறவங்களுக்கு அதிகமாக வந்திருக்கிறதா தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்தப்ப சில ஆராய்ச்சிகளில் விட்டமின் D நம்ம சப்ளிமெண்டேஷன் கொடுக்கறது சில வகையான கேன்சர்களோட இன்சூரன்ஸ் குறைக்கிறதா தெரிய வந்திருக்கு. ஆனால் பெரிய லெவலில் ஆராய்ச்சிகள் பண்ணும்போது உங்களுக்கு அது அந்தளவுக்கு ஒரு பெனிஃபிட் இல்லை, பெருசாக அந்த இன்சூரன்ஸ் குறையில அப்படின்னு இதில் ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு நிலை இருக்குது. பட் ஸ்டில் நாம் ஒரு விட்டமின் டினால் ஒரு கேன்சர் அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் குறையுது அப்படின்னாலும் நமக்கு நல்லது தான். அதனால் விட்டமின் D லெவலை நாம் கரெக்டான லெவலில் வச்சுக்கிறது எந்த தப்பும் கிடையாது. ஏழாவது மென்டல் ஹெல்த், அதாவது நம்மளுடைய மனசு சார்ந்த நோய்கள், சரிங்களா. உதாரணத்துக்கு டிப்ரெஷன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிமென்ஷியா. ஸோ நம்மளுடைய வயதானவர்களுக்கு காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன், சரிங்களா, யோசிக்கிறது, புத்தி கூர்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் இதுக்கும் விட்டமின் D தட்டுப்பாட்டுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இருக்கிறதா ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்குங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பொதுவாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு விட்டமின் D supplement எடுக்கிறது கொஞ்சம் உதவலாம் அப்படின்னு நிறையா உயர்தர ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. அதுவும் வயதானவர்களுக்கு எப்படி இருந்தாலும் எலும்புக்காகவும் தசைகளுக்காகவும் விட்டமின் D உதவுதுன்னு படித்தோம். வயதானவர்களுக்கு தான் நிறைய டைமையும் உங்களுக்கு ஞாபகம் மருதி, சரியாக யோசிக்க முடியாமல் போகிறது, காக்னிட்டிவ் டிஸ்ஃபங்க்ஷன் இதெல்லாம் வருது. ஸோ அவங்களுக்கு இதுவும் சேர்த்து கொடுத்தா ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட் வந்தால் வந்துட்டு போட்டுமே. ஸோ இதுக்கும் உதவலாம். எட்டாவது க்ரானிக் இன்ஃப்ளமேஷன். பொதுவாகவே உடல் பருமன் அந்த மாதிரியான பிரச்சனைகளில் பொதுவாக நம்ம கொழுப்புலாம் அதிகம் இருக்கிறதுனால க்ரானிக் இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய உள்காயங்கள் அதிகம் இருக்கும். ஆனால் விட்டமின் D நம்ம சரியான லெவலில் இருந்தால் இந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கான ஒரு தன்மை இருக்கிறதா நிறைய ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஸோ அதனாலவே உங்களுக்கு உடல் பருமன் அதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு விட்டமின் D குறைபாட்டும் இருந்தால் அதை கரெக்ட் பண்ணுறது ஒரு வகையில் நமக்கு ஹெல்ப்ஃபுல் தான். அதனால் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் உணவு ஆலோசனையெல்லாம் கொடுக்குறப்ப விட்டமின் D லெவல்ஸ்லாம் யூஸ்வலாக பார்த்துருவேன். ஸோ தட்டுப்பாடு இருந்தால் கொஞ்சம் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்க சொல்லுவேன், வெயிலில் வந்து நடக்க சொல்லுவேன். ஸோ கட்டாயம் உடல் பருமனும் உங்களுக்கு இந்த விட்டமின் D தட்டுப்பாடும் கொஞ்சம் ஒரு மோசமான காம்பினேஷன் தான். ஸோ ரெண்டு இருந்தால் ரெண்டையுமே சேர்ந்து இம்ப்ரூவ் பண்ணுறது உடம்புக்கு நல்லது. ஒன்பதாவது ப்ரெக்னென்சி. கர்ப்பமாக இருக்கும்போது விட்டமின் D குறைபாடு இருந்தால் உங்களுக்கு ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய கர்ப்பகால சர்க்கரை நோய், அப்புறம் ப்ரீ எக்லாம்சியான்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு கர்ப்ப காலத்தில் அதிக உயர் ரத்த அழுத்தம் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் ப்ரீடேர்ம் டெலிவரி, சரிங்களா, உங்களுக்கு குறை மாத பிரசவம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாகிறதா ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால் கர்ப்பிணி பெண்கள் அவங்களுடைய விட்டமின் D லெவலை கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு கைட்லைன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கர்ப்பிணி பெண்களும் விட்டமின் D எடுக்கணும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம், கர்ப்பிணி பெண்கள் மொதல் மூணு மாதத்தில் ரொம்ப ஹை டோசஸ் vitamin D தெரியாமல் எடுத்துறாமல் பார்த்துக்கணும். பேசிக் டோஸு கரெக்டாக உங்களுடைய மகப்பேறு மருத்துவர் கேட்டு கரெக்டான டோஸ் எடுத்துங்க. ஏன்னா ஒருவேளை அளவுக்கு அதிகமான vitamin D நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதுவும் சம்டைம்ஸ் டாக்ஸிசிட்டி அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் உண்டு பண்ணலாம். ஸோ அதனால் கரெக்டான டோசேஜை நீங்கள் மகப்பேறு மருத்துவர்கிட்ட கேட்டுடுங்க. நீங்களே கடையில் வாங்கி எக்ஸ்ட்ரா டோஸை சாப்பிட்றாதீங்க. பத்தாவது நுரையீரல் ஆரோக்கியம். சரிங்களா? பொதுவாகவே உங்களுக்கு நுரையீரல் சம்மந்தமான நோய்கள், சிஓபிடி, ஆஸ்துமா இந்த மாதிரி இருக்கிறவங்க, அடிக்கடி வீசிங் இந்த மாதிரியெல்லாம் வரவங்களுக்கு vitamin D குறைபாடு இருந்தால் கொஞ்சம் அதனுடைய தீவிரத்தன்மை அதிகம் ஆகிறதா சில ஆராய்ச்சிகளில் தெரிய வந்திருக்கு. ஆனால் ஆராய்ச்சிகளில் கொஞ்சம் இந்த vitamin D சத்து மருந்து கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது வீசிங் குறையுதா அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு கிளியரான ரிசல்ட்ஸ் கிடைக்கல. பட் ஸ்டில் இது ரெண்டுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அடிக்கடி வீசிங், ஆஸ்துமா அல்லது சிலருக்கு இந்த புகைப்பிடிக்கிறவங்களுக்கு சிஓபிடி இந்த மாதிரி நோய்கள்லாம் இருந்தால் கட்டாயம் vitamin D குறைபாடு இருந்தால் அதை நம்ம கரெக்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நமக்கு ஹெல்ப்ஃபுல் தான். vitamin D எலும்பு அப்படிங்கிறத தாண்டி உடம்புல பல்வேறு இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம். சரி, எல்லாம் ஓகே. இந்த vitamin D எப்படி எடுத்துக்கிறது, நம்ம சூரிய ஒளியில் எப்படி கிடைக்கிறது, உணவில் எப்படி கிடைக்கிறது, இதை பற்றி அடுத்த காணொலியில் நம்ம பார்ப்போம்.